Welcome back to my channel Arts and Spiritual channel. இப்போ ஒவ்வொரு மாதமும் வந்து அதுக்கேற்றது போல் பண்டிகைகள் நாள் கிழமை அமையும். அதே போல் இப்போ என்ன மாதம் நடந்துட்டுருக்குன்னா புரட்டாசி மாதம் நடந்துட்டுருக்கு. இந்த புரட்டாசி மாதத்துக்கு உண்டான சிறப்புகள் பலன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிறப்பு பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் வந்து பெருமாளுக்கு ரொம்ப உகந்த மாதம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் என்ன பண்ணுவா, தளிகை போடுவா. சில பேர் சில பேர் மாவிளக்கு மாவு போட்டு வழிபடுவா. பெருமாளுக்கு உண்டான மாதமும் கூட. அதே மாதிரி நம்மளோட முன்னோர்கள் இருக்கா இல்லையா, நம்ம முன்னோர்கள் இறந்து போனவா இருக்கால, அவளுக்கு வழிபட வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த பதினஞ்சு நாட்கள் தான் மாலை பக்ஷம்னு சொல்லி சொல்கிறோம். சில பேருக்கு மாலை பக்ஷம்னா என்ன அப்படிங்கிறது தெரியல. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மாலை பக்ஷம் வந்து அந்த பதினஞ்சு நாள் திதி திதி வரும். அதுதான் மாலைய திதி. இறந்தவாளுக்கு நம்ம திதி கொடுக்குறோம் இல்லையா, இந்த ஒரு வருஷத்தில் அவளுக்கு ஒரு முறை தவசம் வரும். அது கொடுக்க மறந்தவா வந்து இந்த பதினஞ்சு நாட்கள் அவளோட திதி கண்டிப்பாக வரும். அன்னைக்கு ஒரு நாள் வந்து திதி கொடுத்துக்கலாம், மாலையும் பண்ணிக்கலாம். அதை பற்றி நம்ம என்னங்கிறது விரிவாக நம்ம இதில் பார்க்கலாம். இந்த பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அந்த பதினஞ்சு நாளுமே வந்து நம்ம மாலையமாக க அந்த நாட்களை வந்து கடை கடைப்பிடிக்கிறோம். இந்த நாட்களில் வந்து கடவுள் என்ன பண்ணுறா அப்படின்னா, முன்னோர்கள்லாம் இருக்கா இல்லையா, அவளை வந்து நீ போ உன் பூமிக்கு போய் உன்னோட சொந்தக்காரர்கள் எல்லாம் எல்லாரையும் போய் பார்த்துட்டு வான்னு சொல்லி அனுப்பிடுவா. அந்த பதினஞ்சு நாட்களும் நம்மளோட முன்னோர்கள் வந்து நம்மளோட தான் சுற்றின்னு இருப்பா. அதனால தான் நம்ம என்ன பண்ணணும்னா, எந்த ஒரு பண்டிகைகளுக்கும் ஃபங்க்ஷன்ஸ்லாம் எதுவுமே வைக்க மாட்டோம். அவள் வழிபடுறதுக்கு மட்டும்தான் நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். அந்த பதினஞ்சு நாட்களுமே காலம்பரை குளிச்சுட்டு சாதம் வச்சு, பச்சரிசி சாதம் வச்சு காக்காக்கு சாதம் போட்டு அது பிறகு தான் நம்ம சாப்பிடணும். முன்னோர்களே வந்து நம்ம சாப்பிடுவா சாதம் காக்காவாக வந்து சாப்பிடுவாங்கிறது ஒரு அப்போ இருந்து வர ஒரு ஐதீகம். அதனால அது கண்டிப்பாக கடைப்பிடிக்கும்.
இப்போ இந்த மாலைய பக்ஷை பற்றி நம்ம சுருக்கமாக பார்ப்போம். நீங்கள் வந்து உங்கள் வாழ்நாட்களில் வந்து தினந்தோறும் பசிக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம ஆகாரம் எடுத்துக்கிறோம், தீர்த்தம் எடுத்துக்கிறோம். அதே போல் நம்மளோட முன்னோர்கள் இருக்கா இல்லையா, அவளுக்குமே பசிக்கும். அதுக்காக தான் நம்ம மாதம் மாதம் என்ன பண்ணுறோம்னா, அமாவாசை அன்னைக்கு எள்ளும் தண்ணியும் நம்ம எரிக்கிறோம். அது வந்து அவள் தாகத்தை வந்து தணிக்கிறது. அவளுக்கு தாகம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் வந்து நம்ம மாதம் மாதம் அமாவாசை அன்னைக்கு தவறாதிக்கு எள்ளும் தண்ணி இறைக்கணும். யாராக இருந்தாலும் இது கண்டிப்பாக நம்மளோட முன்னோர்களுக்காக செஞ்சு தான் ஆகணும். அந்த வருஷத்தில் ஒரு நாள் தவசம் பண்ணுறவா இருக்கா இல்லையா, அது அது பண்ண முடியலை, அமாவாசை அன்னைக்கு எனக்கு க கரெக்டாக அந்த மெயின்டைன் பண்ண முடியல அப்படிங்கிறவ வந்து இந்த பதினஞ்சு நாள் மட்டும் தவறவே விடாதீள். அந்த பதினஞ்சு நாளில் நம்மளோட முன்னோர்களுக்கு வந்து என்றைக்கு அந்த திதி வருது பார்த்துக்கோங்க. பதினஞ்சு நாள் வருது ஒன்றும், அந்த பதினஞ்சு நாளில் உங்களோட முன்னோர்களுக்கு வந்து என்றைக்கு திதி வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து முன்னோர்களுக்கு திதி கொடுத்துருங்க. சில பேருக்கு வந்து குழப்பம் இருக்கும். திதி அந்த பதினஞ்சு நாளில் வந்து நம்மளோட முன்னோர்களுக்கு வந்து தவசம் வருது, அப்போ நம்ம தவசம் பண்ணலாமா இல்லை இந்த மாலையம் பண்ணலாமா அப்படிங்கிறது ஒரு குழப்பம் இருக்கும். குழப்பிக்காதேல், ரெண்டுமே ஒன்று தான். உங்களுக்கு அன்னைக்கு திதி வருது ஒன்று முன்னோர்களோட திதி வர்றது அன்னைக்கு நீங்கள் மாலையும் தவசம் ரெண்டுமே சேர்ந்து ஒரே நாள், ரெண்டுமே ஒன்று தான். அதை நான் சொல்கிறது புரியுதோனோ? அந்த வருஷத்தில் பண்ண மறந்தவா, அமாவாசை அன்னைக்கு பண்ணாதவா எல்லாமே இந்த பதினஞ்சு நாளில் பண்ணுறது தான் தவசம் திதி ரெண்டுமே ஒன்று தான். அதனால் இதை வந்து தவற விட்டுறாதேல். முன்னோர்களோட வழிபாடு வந்து ரொம்பவே முக்கியம். அவளோட அனுகிரகம் ஆசீர்வாதம் இருந்தால் தான் நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து நல்லபடியாக எல்லாமே சூப்பராக வாழலாம். இல் இதை வந்து நீங்கள் முன்னோர்களை வழிபடலை அப்படின்னாக்கா சில விஷயங்கள் வந்து நமக்கு தடங்கல் ஆகிண்டே தான் இருக்கும். அதெல்லாம் நிவர்த்தி பண்ண தான் பகவான் வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பங்கள்லாம் வந்து கொடுக்குறார். அதனால் இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. அதே மாதிரி இந்த மாலயத்தில் வந்து சில விஷயங்கள்லாம் கடைப்பிடிக்க வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்குது. காலம்பரை வந்து பொம்மநாட்டிகள்லாம் வந்து குளிச்சுட்டு ஸ்நானம் பண்ணிட்டு தலைக்கு விட்டுட்டு தான் வந்து சாதம் சமைக்கணும், அடுப்படிக்கே போகணும். சமையல் பண்ணிட்டோன்னா காக்காக்கு அன்னம் இட்டுட்டு தான் நீங்கள் சா சாப்பிடணும். அது ரொம்பவே முதல் காரியம், இது கண்டிப்பாக தவற விடாதேல். அதே மாதிரி காய்கறிகள் வந்து சேர்க்க வேண்டியவை சேர்க்க வேண்டாதவை ரெண்டு இருக்குது. சேர்க்க வேண்டிய காய்கறிகள் பார்த்திங்கன்னா அவரைக்காய், புடலங்காய், பயத்தங்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, சக்கரவள்ளிக்கிழங்கு, சேனைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, பிரண்டை, இஞ்சி, நெல்லிக்காய், மா இஞ்சி, பாவக்காய், மாங்காய், பலாக்காய், பச்சை மிளகு, கருவேப்பிலை, மினி பாவக்காய், கொத்தவரங்காய், நார்த்தங்காய், கருணைக்கிழங்கு இதெல்லாம் நீங்கள் தாராளமாக சேர்த்திக்கலாம். சேர்க்க வேண்டாத காய்கறிகள்லாம் வந்து இந்த இங்கிலீஷ் காய்கறிகள்லாம் சொல்வா இல்லையா, முட்டைக்கோஸ், நூல்கள், முள்ளங்கி, கீரை, பீன்ஸ், உருளைக்கிழங்கு, கேரட், அப்புறம் கத்திரிக்காய், வெண்டைக்காய், காலிஃப்ளவர், ப்ரொக்கோலி, பட்டாணி, வெங்காயம், இஞ்சி பூ இஞ்சி வே சேர்த்திக்கலாம். பூண்டு, தக்காளி, கத்திரிக்காய், சௌ சௌ, சுரக்காய், வெள்ளை பூசணி, மஞ்சள் பூசணி, முருங்கைக்காய், கோவக்காய், பீட்ரூட் இதெல்லாம் சேர்க்கக்கூடாது. நன்றி.